மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கிறிஸ்துமஸை ஒட்டி வேளாங்கண்ணியில் பக்தர்கள் கூட்டமும் சுற்றுலா பயணிகள் கூட்டமும் அலைமோதுகிறது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் பிரார்த்தனை செய்வதுடன் கடலில் குளித்து மகிழ்கிறார்கள் சுற்றுலா பயணிகள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வேளாங்கண்ணியில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுவதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கடைகளில் கூட்டம் களைகட்ட தொடங்கியிருக்கிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி புகழ்பெற்ற வேளாங்கண்ணியில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகிறார்கள். அது தொடர்பான செய்தியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மூர்த்தி. மூர்த்தி, தற்போது வேளாங்கண்ணியில பக்தர்கள் கூட்டம் அதிகரித்திருக்கிறது, சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்திருக்கிறது. நிலவரம் என்ன விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் அமைந்துள்ளது. முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான இங்கு வழக்கமாக விடுமுறை நாட்களில் கூட்டம் அதிகமாக காணப்படுவது வழக்கம். இந்த நிலையில இன்று கிறிஸ்துமஸ் விடுமுறையால தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வேளாங்கண்ணிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளனர். நேற்று நள்ளிரவு விண்மீன் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் திருப்பலி சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காகவும் நேற்று இரவே குறிப்பாக கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வேளாங்கண்ணி பேராலயத்திற்கு வருகை தந்துள்ளனர். மேலும் வேளாங்கண்ணியில் நடைபெறும் சிறப்பு திருப்பலி, மேலும் கடை வீதி, மெழுகுவர்த்தி கடை, பூக்கடை, கடற்கரை, இனிப்பு கடைகள் மற்றும் வேண்டுதல் நிறைவேற வேண்டி முடி காணிக்கை செலுத்தும் பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டம் களைகட்ட தொடங்கியுள்ளது. மேலும் வேளாங்கண்ணி கடற்கரையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் கடலில் நீராடி வருகின்றனர். கூட்டம் அதிகரிப்பால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி மூர்த்தி.